அமெரிக்காவில் குறைந்து போன பட்டாம்பூச்சிகளின் எண்ணிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா இயற்கை சமநிலையில் ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு பொறுப்பை வந்து கொண்டுள்ளது. அமெரிக்காவின் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து பட்டாம்பூச்சிகள் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கிறதாம். கடந்த 20 ஆண்டுகளில் வந்து பட்டாம்பூச்சிகள் வந்து அமெரிக்காவில் அதன் மொத்த எண்ணிக்கையில் 22% சரிவை வந்து கண்டுள்ளதாம். அதாவது பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட 554 பட்டாம்பூச்சி இனங்களில் வந்து 2/3 பங்கு வந்து அழிந்து போயிருக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கணக்கெடுப்பு வந்து 12.6 மில்லியன் பட்டாம்பூச்சிகளை வந்து பகுப்பாய்வு செய்தது. 2000 இருந்து 2020ஆம் ஆண்டுக்கு இடையில தான் 35 கண்காணிப்பு திட்டங்களில் தான் 2478 வந்து தனித்துவமான இடங்களில் இருந்து தான் 76,000த்திற்கும் மேற்பட்ட ஆய்வுகளை வந்து செய்திருந்தாங்களாம். பட்டாம்பூச்சிகள் வந்து சுற்றுச்சூழல் இயற்கை சமநிலையில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். இவை வந்து தாவரங்களில் வந்து மகரந்த சேர்க்கைக்கு வந்து பெரும் பங்கு வந்து ஆற்றுகிறது. மகரந்த சேர்க்கையினால் தான் தாவரங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை வந்து நோக்கி நகர்கிறதுன்னே சொல்லலாம். மகரந்த சேர்க்கையின் அடுத்த ஒரு சூழல் வந்து காய் மற்றும் வந்து கனிகளை உருவாக்குதல். இதனால் பார்த்தீங்கன்னா சிறு உயிர்கள், பறவைகள், விலங்குகள் மற்றும் வரை வந்து உணவுச் சங்கிலியில் வந்து பயன்பெறுகிறது. ஏராளமான பட்டாம்பூச்சி இனங்கள் வந்து கடுமையான ஒரு இழப்புகளை வந்து சந்தித்துள்ளதாம். பட்டாம்பூச்சியின் வந்து 107 இனங்கள் பார்த்தீங்கன்னா 50% வந்து அதிகமான ஒரு சரிவை வந்து சந்தித்து வருகிறதாம். இதில் வந்து 22 இனங்கள் வந்து 90% அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணிக்கையை வந்து இழந்திருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அமெரிக்காவில் உள்ள 650 பட்டாம்பூச்சி இனங்களில் வந்து 554 இனங்கள் மட்டும்தான் வந்து ஆய்வில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். அதிலும் பார்த்தீங்கன்னா 342 இனங்கள் மட்டுமே வந்து பகுப்பாய்விற்கு வந்து போதுமான ஒரு தரவை வந்து கொண்டிருக்கிறதாம். அனைத்து பட்டாம்பூச்சியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்பங்களிலும் வந்து சரிவு வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டாம்பூச்சி குடும்பத்திலேயும் 60 முதல் 75% இனங்கள் வந்து குறைந்து வருகிறது என்று வந்து ஆய்வுகள் கணக்கெடுப்பு வந்து தெரிவித்துள்ளது. அதாவது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் கூட வந்து மொனராக் பட்டாம்பூச்சிகள் வந்து பெருமளவு வந்து குறைந்து வருகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பட்டாம்பூச்சிகளின் எண்ணிக்கையை வந்து குறையத்தான் அந்த பூச்சிக்கொல்லிகள் அதிக பங்கு வகிக்கிறது என்பதையும் வந்து இந்த ஆய்வு கண்டறிந்திருக்கிறதாம். சமீபத்திய ஆய்வுகளின்படி பார்த்தீங்கன்னா கலிபோர்னியா மற்றது வந்து மத்திய மேற்கு அமெரிக்காவில் வந்து பூச்சிக்கொல்லி பயன்பாடுகள் பட்டாம்பூச்சிகளின் எண்ணிக்கையை வந்து குறைவிற்கு ஒரு வழிவகுத்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து பூச்சிக்கொல்லிகளை வந்து கட்டுப்படுத்த வந்து பல சட்டங்கள் வந்து இருக்கிறதாம். அதனால் அந்த பகுதியில் வந்து பறவைகளும் பூச்சி இனங்களும் அழிவில் இருந்து மீண்டு வருகிறதாம். இது போன்ற கட்டுப்பாட்டுகளை வந்து அமெரிக்கா அரசும் வந்து விதித்து அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை வந்து பாதுகாக்கணும் என்று வந்து ஆய்வாளர்கள் வந்து அந்த ஆய்வாளர்கள் குழு வந்து பரிந்துரைத்துள்ளதாம். காலநிலை மாற்றங்களை உடனடியாக மனிதர்களால் வந்து செயல்பாட்டிற்கு கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாலும் பூச்சிக்கொல்லிகளுக்கு கட்டுப்பாடு விதிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சிகளின் எண்ணிக்கையை வந்து உயர்த்தலாம்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.